இந்தியாவுக்கு ரஷ்ய அதிபர் Putin வந்து சென்ற நிலையில் Afghanistan மீது Pakistan மீண்டும் தாக்குதல். 5 பேர் உயிரிழப்பு. Putin Modi சந்திப்பில் Pakistan உக்கு மறைமுக குட்டு. பயங்கரவாதம் ஒழிக்க வேண்டும் என்று இரு நாட்டு தலைவர்களும் சபதம். கடுப்பான Asim Munir. ஆப்கனை உரசி பார்க்கும் அசிம் முனீருக்கு காத்திருக்கும் அதிர்ச்சி செய்தி. ஆப்கனுக்கு Putin பாராட்டு. பார்க்கலாம் இந்த வீடியோவில். Afghanistan Pakistan இடையே பயங்கரமான போர் துவங்கும் சூழல் உருவாகி வருகிறது. காந்தஹாரின் ஸ்பின் போல்டக் அருகே ஆப்கன் Pakistan படைகளுக்கு இடையிலான புதிய மோதலில் பொதுமக்கள் 5 பேர் உயிரிழந்து 4 பேர் காயமடைந்திருப்பதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. இந்த உயிரிழப்புகள் மாசல் காலி மற்றும் லுக்மான் கிராம பகுதிகளில் Pakistan மேற்கொண்ட தாக்குதல்களால் ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. இந்த இரண்டு பகுதிகளும் Afghanistan இல் இருக்கின்றன. Afghanistan இன் அதிகாரப்பூர்வ செய்தி தொடர்பாளர் ஜபிகுல்லா முஜாஹித் Pakistan படைகள் ஆப்கன் நிலப்பரப்பில் நுழைந்து தாக்குதல் நடத்தியிருப்பதாக எக்ஸ் தளத்தில் உறுதிப்படுத்தியிருக்கிறார். துரதிருஷ்டவசமாக Pakistan தரப்பு மீண்டும் ஒருமுறை காந்தஹாரின் ஸ்பின் போல்டக் மாவட்டத்தில் தாக்குதலை துவக்கியிருக்கிறது. இஸ்லாமிய எமிரேட் படைகள் பதிலடி கொடுக்க வேண்டிய நிலை ஏற்பட்டது என்று முஜாஹித் பதிவிட்டுள்ளார்.